ஆசிரியராக பணிபுரியும் மணமக்களை எதிர்பார்க்கிறீர்களா? இதோ எம்மோடு இணைந்துள்ள ஆசிரியர் மணமக்கள் சிலர். இந்த மணமக்களின் மேலதிக விவரமறிந்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவில் நிச்சயம் செய்ய இன்றே அழையுங்கள்.
நாங்கள் எமது இணையதளம் மூலமே எமது திருமண சேவையை வழங்கி வருகிறோம். மணமக்களின் முழு விவரங்கள், ஜாதகம், போட்டோ, போன் நம்பர் எங்கள் இணையதளம் மூலம் அனுப்புவோம். நீங்கள் அவர்களுடன் நேரடியாக கதைக்கலாம். பதிவு செய்தவர்களின் தொலைபேசி இலக்கம் பெற்றுக்கொள்ள எந்தவித கட்டணமும் இல்லை. உங்கள் அங்கத்துவ கட்டணம் மூலமே தொலைபேசி இலக்கம் பெற்றுக்கொள்ளலாம். நமது தமிழ் பண்பாடு, கலாச்சாரம் அறிந்து இலங்கை தமிழர்களுக்காக பாதுகாப்பாக உருவாக்கப்பட்ட திருமண சேவை.
ஒரு தசாப்தத்துக்கு மேலான சேவை. இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு முதல் கிட்டத்தட்ட பன்னிரண்டு வருடங்கள். பதினோராயிரம் இற்கும் மேற்பட்ட வடக்கு, கிழக்கு, கொழும்பு, மலையகத்தை சேர்ந்த இலங்கை மற்றும் வெளிநாட்டு மணமக்களின் விவரங்கள் மற்றும் ஜாதகக் குறிப்புகள்.
விவரங்கள் அறிந்து கொள்ள அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஆறு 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 நான்கு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் ஒன்று. Triple W dot E Q marriage service dot com. நன்றி.